Hundred days hundred scheme series day twelve scheme twelve. நீங்கள் நம்ம பார்க்க போகிற திட்டம் என்ன அப்படின்னா, ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டம். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் தொடங்கப்பட்டது. இதன்படி நாற்பது வயதிற்கு மேற்பட்ட மிகவும் வறுமையில் வாழக்கூடிய ஏழை திருநங்கைகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிற்பாடு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயர்த்தி வழங்கினாங்க. இது வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படுது. இந்த திட்டத்தின் கீழே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகள் இருக்கணும்? நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கணும், திருநங்கை நலவாரியத்தின் மூலம் வழங்கப்பட்ட அடையாள அட்டை இருக்கணும், உடல் ரீதியாக உழைத்து சம்பாதிக்க முடியாத திருநங்கையா இருக்கணும், குடும்ப உறுப்பினர்களாலோ அல்லது வேறு எந்த நபர்களாலோ உதவி பெறாத திருநங்கையராக இருக்க வேண்டும். KalaQ Academy G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் அப்ளை பண்ணி.